வணக்கம் நண்பர்களே, Bigg Boss Season 9 இப்போ கோலாகலமாக ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய கண்டஸ்டன்ட் உள்ளுக்கு போயிருக்காங்க. அதில் ஒரு 3 பேரை வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்து நேற்று நைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 3 பேர் யாருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்ட்ரி கொடுத்த நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக நடிச்சிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. அவரு உள்ளுக்கு என்ட்ரி கொடுத்ததையுமே வெளியில என்னென்ன பண்ணாரோ அதை எல்லாமே உள்ளுக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே வந்து என்னடா டேய் வெளியில பார்த்த கொடுமை தாங்க முடியல, இப்போ உள்ளுக்கு போய் 100 நாள் உன்னைய பார்க்கணுமா அப்படிங்கிறாப்புல வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன திறமை அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து உள்ளுக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப்ல பிக் பாஸ்ல வந்து நம்ம திவாகர் அவர்கள் போனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்கள் என்னடா நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனம் பண்ணதான் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால வந்து ஒரு பேசு பொருளா போயிட்டு இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இவரை தாண்டி தான் எல்லாருமே நான் தான் நடிப்புல வந்து பெரிய ஆளு அப்படிங்கிறாப்புல சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாப்புல. ஸோ அவரை வந்து உள்ளுக்கு எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரெண்டாவதா விமர்சனம் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பலூன் அக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அரோரா சிங்லர். ஸோ அவங்கள வந்து பார்த்துட்டிங்கன்னா சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன திறமை இருந்துச்சு, எந்த அடிப்படையில் உள்ளுக்கு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஒன்றுமே வெளியில பண்ணல, சிலதாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்காகவா உள்ளுக்கு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறாப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து உள்ளுக்கு போய் என்னத்தை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுக்கு தகுந்தாப்புலே லைவ்ல வந்து அந்த ஷோவை பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்கு வந்து ஃபுல்லாக உட்காந்துக்கிட்டு இங்கெல்லாம் நிறைய பேர் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டாங்க. நீ ஃபுல்லாக மேக்கப்பே போட்டுட்டு இருமா அப்படிங்கிறாப்புல தான் இருக்கு. ஸோ பலூன் அக்காவுக்கு உங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும், இருக்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மூணாவதா யாரை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்ச நாளாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அகோரி கெட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவோட ட்ரெண்டாக இருந்தார். ஸோ பெரிய சண்டை பிரச்சனை, அப்புறம் மனைவியோட பிரச்சனை, பிரிஞ்சு போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் அகோரியிலிருந்து வந்துட்டாரு அப்படிங்கிறாப்புல வந்து பார்த்துட்டுனா ஒரு தகவலாம் வந்துடுச்சு. ஸோ அவரை வந்து உள்ளுக்கு எடுத்திருக்காங்க. எப்பா 3 பேருமே கான்ட்ரவர்சி ஆனவங்க, 3 பேரை உள்ளுக்கு எடுத்திருக்கீங்களே அப்படின்னு ஒரு தரப்புல வந்து பார்த்துட்டுனா மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸ்னாலே கான்ட்ரவர்சி அதிகமாக இருக்கணும், அப்படின்னா தான் வந்து ஷோ நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த 3 பேரையும் உள்ளுக்கு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல வந்து பார்த்துட்டுனா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சின்னதாக ஒரு சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்க 3 பேரை தவிர்த்து இன்னும் சோசியல் மீடியாவில் வந்து பார்த்துட்டுனா இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாப்புலராக இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் கிரியேட்டராக இருக்காங்க பார்த்தீங்களா, காமெடிலாம் பண்ணிட்டு இந்த சப்பானி பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த யூடியூப்ல வந்து பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா முரளி. ஸோ அவரை வந்து எடுத்திருக்கலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை சொல்லிட்டு இருக்காங்க எக்ஸாம்பிள். ஸோ வந்து அவங்களாம் எடுத்திருந்தா நல்லா கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இன்னும் 2 பேர் சோசியல் மீடியா நல்லாவே பாப்புலராக பண்ணிட்டு இருக்காங்களா எடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தர் வந்து செப்பல்லாம் போட்டு என்னை வந்து உள்ளுக்கு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் 9ல வந்து நான் உள்ளுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளக்ஸ் அடிச்சு கையில பிடிச்சிக்கிட்டு முட்டிலாம் போட்டு அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து வந்து வந்துகிட்டு இருந்தாரு ஒரு பையன். ஸோ அவரை எடுத்துருக்கலாமேப்பா, அவர் உள்ளுக்கு எடுத்திருக்க இவ்வளோ பேர் அதுல அவரை ஒருத்தர் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமே. ஸோ அவருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கல. திறமை இல்லாத திறமை இருக்கிறவங்கள வந்து ஒதுக்கிட்டு திறமை இல்லாத இந்த மாதிரி ஒரு மாதிரி நெகட்டிவாக பாப்புலர் ஆனவங்களை வந்து உள்ளுக்கு வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற விமர்சனம் வந்து ஸோ பிக் பாஸ்ல வந்து அதிகமாக வந்திருக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும் இந்த சீசனில்? யார் யாருக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, யார் யாரெல்லாம் உள்ளுக்கு வந்திருக்க வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.